Accord நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற ஸ்பெஷல் கெஸ்ட் முகில் வீரப்பன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமாக இருக்கேன்.
இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகை லக்ஷ்மி மேனனும் அவங்க கூட சேர்ந்து இரண்டு தோழிகளும் ஒரு ஐடி ஊழியரை வந்து கிட்னாப் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி நிறைய மர்மங்கள் இருக்குது. என்ன காரணமாக இருக்கும்? அந்த ஐடி ஊழியர் தான் வந்து lakshmi menon அவர்களுக்கு வந்து ஒரு தொந்தரவு கொடுத்தாங்க, அதனால வந்து மிரட்டலுக்காக கிட்னாப் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் என்னென்னமோ ஓடிட்டு இருக்கு. உண்மையிலே என்ன நடந்துச்சு? இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்ன பிரச்சனை? என்ன விஷயங்கள் நடக்குது?
முதல்ல இந்த lakshmi menon யாருங்கிறத நம்ம பார்த்தாகணும். எட்டாம் வகுப்பு படிக்கும்போதே கதை நாயகியாக களத்துக்கு வந்தவங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு பரதநாட்டிய குழுவில் படுபயங்கரமாக பரதநாட்டியம் ஆடியதை பார்த்த வினயன் அவர்கள்
ஓகே.
இயக்குனர், அவர் வந்து ரகுவிண்டேன் சாண்டம் ரஷ்யா அப்படிங்கிற ஒரு படத்தில் அறிமுகப்படுத்துகிறார். அது கொஞ்சம் வெற்றிகரமான படமாக அமைஞ்சதுனால திருப்பி இயக்குனர் அலி அக்பர் அவர்களுடைய படத்தில் வந்து இட்லி ஷோடி அப்படிங்கிற ஒரு படத்தில் நடித்து பிரசித்தி பெற்றாங்க. உடனடியாக என்ன செஞ்சாங்கன்னா, கேரளாவில் இவ்வளோ பெரிய தாக்கத்தை ரெண்டு படங்கள்லேயே ஏற்படுத்திய லட்சுமி மேனனை தமிழுக்கு கொண்டு வரணும்னு துடிச்ச இயக்குநர்களில் பிரபு சாலமன் ஒருத்தர். அவர் தான் கும்கின்னு ஒரு திரைப்படத்தை மரியாதைக்குரிய பிரபு அவர்களுடைய பையன் அவரை வச்சு பண்ணாங்க அறிமுகம்.
ம்.
அதில் அது பயங்கர ஹிட்டான படம்.
ம்.
அதுக்கப்புறம் சுந்தரபாண்டியன்,
ம்.
அதுக்கப்புறம் புலிக்குட்டி பாண்டி அப்படின்னு ஒரு படம், அதுக்கப்புறம் விஷால் நடித்த பாண்டிய நாடு,
ம்.
அதுக்கப்புறம் நான் சிவப்பு மனிதன். இந்த ரெண்டு படத்தில் நடிக்கும்போது கூட விஷாலுக்கும் லட்சுமி மேனனுக்கும் மேனனுக்கும் ஒரு காதல் வளர்ந்துருக்கிறது, அந்த காதல் புனிதமானது என்றெல்லாம் பரபரப்பாக பேசப்பட்டது.
ஆமாம்.
கிழக்கு கடற்கரை சாலையில் இருவரும் காருக்குள் அமர்ந்தவாறு பயணித்தார்கள். மகாபலிபுரத்தில் சிற்பங்களை ரசிக்கிற இடத்துல வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தோம் அப்படின்லாம் சொல்லி ஊடகங்கள் வந்து ஒரு விதமாக பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அப்படி பேசியதற்கு பிறகு தான் லட்சுமி மேனனுடைய மார்க்கெட் வந்து தமிழில் கொஞ்சம் சரிவை நோக்கி பயணிக்குது.
ம்.
இருந்தாலும் கூட ஜிகர்தண்டா படம், அதுக்கப்புறம் கொம்பன், ஆமாம் அருள்நிதி நடித்த படம் நான் நினைக்கிறேன், அந்த படம் அந்த படம் கொஞ்சம் ஊற்றிக்கிச்சு.
ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் இப்படிலாம் போயிட்டு இருந்தாலும் கூட அஜித் நடித்த வேதாளம் படத்தில் தங்கச்சி கதாபாத்திரத்தில் வந்து நலிந்து போன நிலைக்கு தள்ளப்பட்டான். எப்போதுமே சினிமாவில் வந்து ஒரு விஷயம் இருக்குது, என்னென்னா கேரளாவில் பிறந்த நடிகைகள் எத்தனையோ பேர் இங்கே வந்து கோல வச்சுருக்கிறாங்க.
ம்.
ஒரு மிகப்பெரிய சான்றெல்லாம் நம்ம சொல்ல முடியும்.
இதில் வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த ஹெம்பேக் அப்படிம்பாங்க. ஹெம்பேக்னா என்னென்னா, முதல்ல ஒரு கதை நாயகி, அந்த கதை நாயகி நடித்து திரைப்படத்துறையில் வந்து அப்படியே போயிட்டே இருந்தால் அந்த நடிகைக்கு பெரிய மவுஸ்.
ம்.
பொதுவாக சில நடிகைகள் வந்து குடும்ப கதாபாத்திரம் நடிப்பாங்க. அதில் வந்து ரொம்ப அந்த இப்போ பிரியாமணி போன்ற நடிகைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆரம்பத்தில் பருத்தி வீரனில் போன்ற படங்கள் நடிக்கும்போது அந்த அதனுடைய கேரக்டர்ஸ் வந்து தமிழ் சினிமாவில் பேசப்பட்டது. ஆனால் அவர்கள் அந்தரங்க உறுப்புகளை அரைப்பாதியாக காட்டுகிற போது அவர்களுக்கான மார்க்கெட்டு என்பது தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, இந்திய சினிமா வரலாற்றில் அவங்கள வந்து புறந்தள்ளிரும் அப்படிங்கிறதுக்கு நிறைய சான்று நம்ம பேச முடியும்.
ம்.
அந்த மாதிரி தான் lakshmi menon என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அஜித்குமாருக்கு சோடியா நடிக்காமல் அஜித்குமாருக்கு தங்கச்சி கதாபாத்திரத்தை நடிக்கும்போது அவருடைய தகுதி வெகுவாக குறைக்கப்பட்டது.
ம்.
அதற்கு பிறகுதான் லட்சுமி மேனனை தேட வேண்டிய ஒரு சூழலுக்கு போயிடுச்சு. கிட்டத்தட்ட இவங்க கடைசியாக வாங்கின சம்பளம் வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க படத்தை. ஒரு நல்ல நடிகையை ந நடிக்கக்கூடிய ஒரு கும்கியில் நம்ம பார்த்துருக்கணும், வாழ்ந்திருப்பாங்க கும்கியில். ஆனால் அந்த கதாபாத்திரம் இறங்கும் பொழுது அவங்களுக்கான அந்த மார்க்கெட் வேல்யூ வந்து, ஏன்னா புதிய புதிய நடிகைகள் வந்துக்கிட்டே இருக்காங்க சினிமாவை நோக்கி வரும்பொழுது, இந்த பழைய நடிகைகள் தன்னுடைய கதாபாத்திரத்தன்மையை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சியில் தான் இருக்கணுமே ஒழிய, எந்த கதாபாத்திரம் கிடைச்சாலும் நம்ம பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும்போது தான் சினிமாக்கள் அவர்களை புலந்த புறந்தள்ளுகிறது. அப்போ சினிமா புறந்தள்ளுகிற போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வருமானத்திற்கு வாய்ப்பில்லாத போது சில அந்தரங்க லீலைகளில் ஈடுபட வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுது. இப்போ lakshmi menon போன்றவர்கள்லாம் வந்து அந்தரங்க லீலைகள் இருக்கிறதா என்பதை ஆராய்ச்சி செய்கிற அளவுக்கு நம்மளுடைய தகுதியை நாம் குறைச்சிக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் நடிகைகள்லாம் அளவுக்கு அதிகமாக சம்பளம் வாங்குது, நடிகர்கள் வாங்குறான் அப்படின்னு சொன்னால், ஒரு ஏர் உழவனுக்கு காலையில் ஆறு மணிக்கு ஏற பூட்டி சாயங்காலம் ஆறு மணி வரை உழுதவனுக்கு அறநூறு ரூபா தான் சம்பளம். இந்த தேசத்தை தீர்மானிக்கக்கூடியவனுக்கு அறநூறுரூவா சம்பளம். ஆனால் இந்த தேசத்தை ஒரு களிப்பை உருவாக்கக்கூடிய, கண்டு களித்து சந்தோஷத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு ஒரு திரைப்படத்தில் வந்து ஒரு நடிகர் ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபா சம்பளம் வாங்குகிற அவலச்சூழல்லாம் இருக்கும்போது அந்த காசை நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு, அப்படித்தான் வந்து சில நடிகர்கள்லாம் இப்போ இங்கே மாட்டினாங்க.
ம்.
கஞ்சா போதைக்கு அடிமையாகி சில நடிகர்கள் வந்து இன்றைக்கும் சிறைச்சாலையில் இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. அதெல்லாம் என்ன காரணம்னா, பணத்திமிரில் வருகிற ஆணவ போக்கான திட்டம் அது. இப்போ லட்சுமி மேனனுக்கு அந்த பிசாசு பிடிச்சிக்கிச்சு, ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு பிசாசு வந்து அந்த பொண்ணுக்கு ஒட்டிக்கிச்சு.
ம்.
அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, கேரளாவை பூர்வீகமாக, பொதுவாக இந்த கொச்சின் பகுதியில் பூர்வீகமாக கொண்ட அது என்ன பண்ணியிருக்குன்னா, காம களியாட்டங்களில் ஆடுவதை விட ஒரு பாடலுக்கு போய் ஆடிட்டு வந்தால் காசு நிறைய கிடைக்கும் அப்படின்னு நிலைமைக்கு தள்ளப்பட்டுருச்சு.
ஓகே.
அப்போ அதில் என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், அந்த ஒரு பாடலுக்கு ஆடுகிற போது துணை நடிகைகள் ஒரு நூறு பேர் நடிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஆடுறாங்கன்னா அவர்களுக்கு சம்பளம் ஒரு நாளைக்கு அறநூறுவா பேசப்படுகிற போது அவங்களுக்கு நானூறுரூவா கொடுத்துட்டு மீத இரநூறுவா மிச்சம் இருக்கும் பாருங்கள். இப்போ நூறு பெண்ணு அப்படின்னா அப்போ இரநூறுவா மிச்சம் ஆயிடுச்சுன்னா என்னாச்சு, இருபதாயிரம் பணம் வந்துருச்சா? இருபதாயிரம் இன்னைக்கு இரவுக்கு குடிக்கிறதுக்கும் கும்மாளம் போடுறதுக்கும் வாய்ப்பு வந்துருச்சா? இப்படித்தான் நிறைய பேர் வந்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ லட்சுமி மேனனும் புறந்தள்ளப்பட்டிருக்கிறார். துணை நடிகையினுடைய சம்பளத்தை பாதியாக குறைத்து அதில் வர்ற வருமானத்தை சொகுசாக வாழ்கிற ஒரு வாழ்க்கை. இப்போ lakshmi menon என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த பணத்திமுறு எப்படி விடும், அந்த பணப்பிசாசும் இந்த குடிப்பிசாசும் ஒன்று சேர்ந்துக்குச்சு லட்சுமி மேனனுக்கு. அப்போ என்ன நடக்குதுன்னா, இங்கே கொச்சி பேனர்ஸ் சாலையில் ஒரு பார். இந்த பாரில் சாயங்காலம் ஆறு மணிக்கு அவங்க போயிட்டாங்க. மாலை அந்தி சாய்க்கிற நேரத்தில், சூரியன் மறைகிற நேரத்தில், நிலவு எழுந்திருக்கிற நேரத்தில் குமாலம் போடுவதற்கு, குதூகலம் கழிப்பதற்காக ஒரு நாலு பேரோட, ரெண்டு ஆண்கள் ஒரு பெண்ணு, இவங்க மொத்தம் நாலு பேர். அதில் வந்து பார்த்திங்கன்னா அனீஸ், ரஞ்சித்து, சோனா. சோனா வந்து பெண் தோழி. மொத்தம் இந்த நாலு பேரும் போய் என்ன செய்கிறாங்க, பார்க்கில் நுழையிறாங்க. முதல்ல ஆர்டர்கள் கொடுக்கப்படுது. ஃபஸ்ட்டு தடவை ஆறாயிரம் ரூபாய்க்கு பில்லு வருது. போதை ஏற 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 என்ன நடக்குதுன்னா, அது நெருக்கி பதினெட்டாயிரம் ரூபா பில்லெல்லாம் வந்துருச்சு. இப்போ அதை கொடுக்கணும்ல, அந்த மாதிரி ஒரு நேரத்தில் பார்த்தா அந்த இடத்துக்கு ஒரு ஐடி ஊழியர் வந்து சரக்கடிக்கிறதுக்கு அவர் வர்றார். ஏன்னா அவர் மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாருல, அப்போ அவரும் கூத்துங்குமாலமாக இருப்பதற்கு வேறு வழி இல்லை. அப்போ அந்த கொச்சின் பேனர் சாலையில் இருக்கிற அந்த பார்க்கில் உள்ள நுழையிறாரு. பொதுவாகவே வந்து இஸ்லாத்துக்கள் வந்து மது வகைகள் தொடக்கூடாது, இஸ்லாத்துக்கள் வட்டிக்கு விட்டு வாங்கக்கூடாது என்பது திருக்குரான் சொல்லுகிற வேதம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற இஸ்லாத்துக்கள் இருக்கிற சில பேர், எல்லாரையும் நம்ம வந்து குறை சொல்லிட முடியாது, சில பேர் இப்போ வந்து போதைக்கு அடிமையாவதும் வட்டிக்கு விட்டு வசூல் பண்ணுகிற வேலையையும் குர்ஆனுக்கு எதிராக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு குர்ஆன் வேதத்தை தினந்தோறும் ஐந்து முறை தொழுது விட்டு இரவு போய் குடிக்கிறவனை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? இந்த மாதிரி ஒருத்தன் தான் அலியா ஷா சலீம்னு ஒருத்தன் குடிக்க போயிருக்கான். ஐடி ஊழியர் குடிக்க போன இடத்துல அவனும் ஆர்டர் பண்ணுறான். மூணு பீர் வாங்குறான் முதல்ல. அதை குடிக்கிறான். அது வந்து குடிச்சிட்டே இருக்கான். குடிச்சிட்டே இருக்கும்போது இந்த பார்களில் நம்ம போனதில்லை, ஆனால் இருந்தாலும் நண்பர்கள் சொல்ல கேள்வி, சைடிஷே வந்து ஒரு குறிப்பிட்ட பயங்கரமான சைடிஷ் வரும்னு சொல்லுவாங்க. அது வெள்ளரிக்காய் வரும், அதுக்கப்புறம் வந்து பழங்கள் வரும், உரிச்சே கொண்டாந்து கொடுப்பாங்களாம். அது மட்டும் இல்லை, அந்த பார்களில் அந்த ஒரு நடனம் பாட்டுக்கெல்லாம் போட்டு ஆடுறது செய்கிறது, அது ஏதோ ஒரு ஏன்னா ராப் நடனங்களா, அப்படி ஒரு நடனங்களை ஆடிக்கிட்டு குடித்தா தான் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற இடத்துக்கு இன்றைக்கி இந்த உலகம் தள்ளப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த மாதிரி வந்து ஆண்கள் பெண்கள் இருவரும் சேர்ந்து ஆடிக்கிட்டே இருக்கும்போது இவங்க குடிச்சிக்கிட்டே அதை ரசிக்கிறது, போதை ஏறும்போது இவங்களும் சேர்ந்து ஆடுறது, வேற என்ன பண்ணுறது இங்கே? அது வந்து உச்சக்கட்டத்தை தொடுகிற போது அத்துமீறல்களும் அங்கே அதிகமாக நடக்குது. சென்னை நகரத்துக்குள்ளேயே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வந்து குடிச்சிக்கிட்டு ஆடுற நடனங்கள் வந்து நிறைய இடத்துல வச்சிருக்கிறதாக நான் கேள்விப்படுறேன். அதெல்லாம் வந்து அரசுக்கு தெரியப்படுத்தாமல் காவல்துறைக்கு மட்டுமே கட்டிங் கொடுத்துட்டு கண்டுக்காமல், வாய்ப்பு இருந்தால் காவல்துறை வந்து பணி இல்லாத போது நீங்களும் வந்து அப்படி குடிச்சிட்டு நீங்களும் ஒரு நடனத்தை போட்டுட்டு போகலாம் அப்படிங்கிற இடத்துக்கெல்லாம் இன்றைக்கி வந்து சென்னை மாநகரத்துக்குள்ளே நிறைய அந்த மாதிரி வந்து ஏதோ கஃபே அப்படி ஏதோ ஒரு நடனம்னு சொல்கிறாங்க, அதுக்கு பேர் என்னன்னு நம்மளுக்கு தெரியலை. பட் அந்த மாதிரியெல்லாம் வந்து கலாச்சார சீரழிவுகள் இன்றைக்கு காய் நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழலில் தான் இந்த லட்சுமி மேனனும் அவருடைய நண்பர்கள் அஜீஸ், ரஞ்சித்து, சோனா போன்றவர்களும் வந்து உள்ள நுழைஞ்சு போதை ஏறுது. அங்கிட்டு ஐடி ஊழியருக்கும் போதை ஏறுது, இங்கிட்டு இவங்களுக்கும் போதை ஏறுது. அந்த போதை ஏற ஏற காம பார்வைகள் வந்து அங்கே நடக்கும்னு சொல்கிறாங்க. அந்த பார்வையை ஆட்டத்தில் வந்து அற களியாட்டம் தானே அங்கே ஆடுவாங்க. அந்த ஆடுகிற பெண்களே சரக்கடிச்சு இப்படி தான் ஆடுவாங்களாம். அப்போ அது அரைகுறை ஆடையோடு ஏற்கனவே வந்து மாடலிங் செய்து வந்து ஆடினாலும் கூட காலுடைய ஆடு ஆடைகள் தான் கடைசியாக மிச்சம் இருக்கும். அப்போ அது போதையினுடைய உச்சத்திற்கு செல்லுகிற போது இந்த கலேபரங்கள் நடக்க தொடங்கும். இப்போ இதில் வந்து போதைக்கு உச்சிக்கு என்னன்னா, இந்த இவன் பார்த்த பார்வையில் லட்சுமி மேனனுக்கு கொஞ்சம் ரோசம் வந்துருச்சு. ஏன்னா குடித்தாலும் ரோசம் இருக்குங்கிறத அங்கே பார்க்கில் கொஞ்சம் காட்டியிருக்கிறாங்க திமிருத்தனத்தை, பணம். கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி வரையும் அந்த விஷயங்கள் போயிருக்கு. குடிக்கிறது பத்து மணி வரையும் உட்காந்து உல்லாசமாக அப்படியே தொடு உணர்ச்சிகளோடு போதை ஏற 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 அவங்க வந்து தன் நிலையை மறந்து போயிட்டுருக்கிற இந்த சூழல்லலாம் வந்து ஒரு தகராறு அங்கே நடக்கு. யாராருக்கு? இந்த அலியார் சாம் சலீமுக்கும் இந்த அனீஸு, ரஞ்சித்து, சோனா. முதல்ல இந்த சோனாவை வந்து இந்த அலியார் வந்து கண்கூடாக பார்த்துருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லட்சுமி மேனனையும் கண் வச்சு கண் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறான். இப்படி நிறைய பிரச்சனைகள் அப்படி போயிட்டு இருக்கு. இவங்களுக்குள்ளே பேசிக்கிறான், பார்க்குற பார்வை தப்பாக இருக்குது அப்படின்னு. இதுகளுக்குள்ளே என்ன பேசினா பார்த்தா பார்க்கணும், ரசிச்சா ரசிக்கணும் கூட, நீ அங்கே பாரு அங்கே அறகுறை ஆளைய அப்படிங்கிற மாதிரி இப்படி பேசி ஒரு விதமாக அது நடனங்கள் போயிட்டு இருக்கும்போது தகராறு முற்றியது. என்னென்னா என்ன அப்படி கூர்ந்து பார்க்குறாங்கிறத அவங்க மலையாளத்தில் கேள்விகள் கேட்கும்போது அவனும் மலையாளத்தில் ஏதோ பதில் சொல்ல அது அங்கே வாய் தகராறு ஆரம்பிச்சிருது.
அங்கே இருந்த பீர் பாட்டில்கள்லாம் எடுத்து அடித்து உடச்சி போதையில் அது ஒரு வெறிகுண்ட தனம் வந்துரும்ல அந்த போதை உச்சிக்கு ஏறும்போது. ஏன்னா எட்டு சதவீதம் ஒரு பாட்டிலுக்கு ஆல்கஹால்னா மூணு பாட்டில் குடித்தா இருபத்தி நாலு சதவீதம் ஆகி போச்சுல்ல ஆல்கஹால்.
ம்.
அப்போ இருபத்தி நாலு சதவீத ஆல்கஹால் மூளைக்குள்ளே போய் உட்காந்தோன்னா அது ஒன்றும் பண்ணுறதுக்கு தெரியல. இதே தான் அங்கே அந்த அலியார் அலியாசா சலீமுக்கும் ஏற்பட்டிருக்கு. அப்போ அது இப்போ தள்ளுமுள்ளாகி தகராறாகி அங்கே இருக்கிற பாட்டில்களை உடச்சி க நிர்வாகம் வந்து அவங்கள வந்து ஒதுக்கி விட்டாலும் கூட அந்த பகை வந்து நிற்கலை. அப்போ பத்து மணிக்கு மேலே சீக்கிரமாக நம்ம வந்து முடிச்சுட்டு வெளியில் கிளம்பணும், இவனை வெளியில் வச்சு பார்த்துக்குவோம், இங்கே பார்க்கில் வச்சு பார்த்தா அதெல்லாம் சரியாக வராதுன்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ இந்த நடிகை லட்சுமி மேனனுக்கு கொஞ்சம் திமிரு போதை கொஞ்சம் கூட ஏறிடுச்சு. ஏறினோடனே தன்னுடைய வாகனத்தில் வந்து கிளம்பணும்னு முடிவு எடுக்கிறாங்க. வெளியில் வெயிட் பண்ணுறாங்க, அவன் எப்போ வருவான் அப்படின்னு. இப்போ வெளியில் வரவிட்டி அவன் காரில் பயணிக்கும் போது இவங்களும் அந்த கார் எடுத்துக்கிட்டு அவன் பின்னாடியே போய் சுற்று போகிறான். அவனை எப்படி காரில் ஏறும்போது தூக்கி இவங்க காருக்குள்ள அவனை வச்சிட்றான். அது ஆள் கடத்தல் அது. இப்போ அவன் காரை அங்கே பார்க்கு முன்னாடியே தான் நிற்கிது. அப்போ கொண்டு போய் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஆலுவாப்பலூர் சந்திப்புன்னு ஒரு இடத்துல வச்சு அவனை அடி உரிச்சிட்றான். போதை தானே, அவனும் போதை எந்த நாளும் போதை.
ம்.
இந்த போதையில் வந்து கடுமையாக அவன் வந்து தாக்கப்பட்டு அவன் உயிருக்கே ஒரு ஆபத்தான ஒரு சூழலுக்கு அவன் வந்துடுறான். போதையில் அடிச்சுன்னா சீக்கிரம் அவனா செத்து போயிட்டானா யார் போய் சொல்கிறது? ஏன்னா போதை தானே, என்ன செய்கிறவனே தெரியாமல் இருபத்தி நாலு சதவீத ஆல்கஹால் உள்ளே இருந்தால் அப்புறம் என்ன நடக்கும்?
ம்.
சிறுமூளை வந்து தன்னுடைய செயலில் போய் இழந்து தடுமாறும். பெருமூளை அப்படியே போதை மயக்கத்திலே அவனை வச்சுருக்கும். அப்போ இந்த மாதிரி சூழலில் தான் முதல்ல குடிச்சிட்டு போ கார் ஓட்டுனது பெருங்குற்றம், அதுக்கப்புறம் அவனை தூக்கி காருக்குள்ளே வச்சு கடத்துனது பெருங்குற்றம், பார்க்கில் வச்சு அடித்தது பெருங்குற்றம், வெளியில் கொண்டு போய் கொலை முயற்சி தாக்குதல் நடத்தியது குற்றம்.
ஓகே.
எப்போதுமே பொதுவாக வந்து இந்த மாதிரி பெரிய விஐபிகள், இப்போ லட்சுமி மேனன்லாம் ஒரு விஐபி தான். இந்த மாதிரி சம்பவங்கள். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சென்னை பார்க்குள்ள எந்த இடத்துல சண்டை இல்லை? எல்லா பார்லையுமே வந்து ஏதோ ஒரு நோக்கத்திற்காக ஏதோ ஒரு காரணத்திற்காக சண்டை வராத பார்களே கிடையாது. ஆனால் ஏதாவது வழக்காகுதா? போலீஸுக்கே சொன்னாலும் வந்து குடித்தவங்கள்ட்ட சமாதானமாக பேசி போங்கப்பா ஏப்பா அப்படின்னு சொல்லி தட்டி விட்டுருவான். ஏன்னா குடித்திருக்கிறார்கள், அவர்களை போய் நம்ம வந்து வழக்கு போட முடியாது. அவன் அவன் மனநிலை அறிந்து அவன் மயக்க நிலைக்கு வரணும்னு தானே அந்த கடைக்கே போகிறான். அப்போ இங்கேயும் அதே நடந்து தூக்கி கொண்டு அந்த ஆழ்வாப்பலூர் சந்திப்பில் வச்சு அவனை அடித்து நொறுக்கி போட்டாங்க.
அவன் எப்படியோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு போதையிலே போய் அங்கே இருக்கிற எர்ணாகுளம் காவல் நிலையத்தில் வந்து கம்ப்ளைண்ட்டை பண்ணிடுறான். lakshmi menon தான் அதுக்கு லீடர்ஸ், என்னை வந்து கடுமையாக தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அடித்த காயங்கள். அதற்கு பிறகு அவன் மருத்துவமனையில் காவல்துறை தான் சொல்லிட்டு போய் அனுமதிச்சுக்கா, அப்போ தான் கேஸ் போட முடியும் அப்படின்னு சொல்லி அதே எர்ணாகுளம் மருத்துவமனையில் கொண்டே சேர்த்து அப்புறம் அங்கேருந்து மருத்துவ அறிக்கையெல்லாம் வந்ததுக்கு பிறகு எங்கெல்லாம் காயம் இருக்குது, எந்த மாதிரி அப்படின்லாம் சொல்லி அது ஒரு மருத்துவ அறிக்கையை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் காவல்துறை வந்து ஒரு வழக்கு பதிவு அவசர அவசரமாக செய்து இப்போ லட்சுமி மேனனை கைது பண்ணுவதற்கு கேரள காவல்துறை கடுமையாக எர்ணாகுளம் காவல் நிலையம் வலவீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் அவருடைய அந்த அனீஸு, ரஞ்சித்து, சோனா இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டு இப்போ எர்ணாகுளம் சிறைச்சாலையில் அங்கே வந்து மூத்திரம் குடிக்கிறாங்க. ஏன்னா இங்கே மது குடித்தாங்கல்ல, அதுக்கப்புறம் பரிகாரம் என்ன, கொண்டே அடைச்சிட்டாங்க. இப்போ ஒருத்தரை ஒருத்தன் ஒருத்தன் ஒருத்தனும் பேஞ்சு குடிக்கட்டும், அது வேற கதை. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், லட்சுமி மேனனை இப்போ பயங்கரமாக தேடி பார்த்தா எங்கேயுமே கிடைக்கல. நான் நான் சம்பல் பள்ளத்தாக்கலையா போய் ஒளிஞ்சிருக்க முடியும்? கிடையாது. இப்போ இந்த விஷயத்தில் நூற்றி இருபத்தி ஏழு பார் ரெண்டு செக்ஷனில், ஐபிசி செக்ஷனில், ஐஎன்எஸ் செக்ஷன் நூற்றி பதினஞ்சு பார் ரெண்டு, இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, மூன்று பார் ஐந்து, நூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி நாற்பது பார் ரெண்டு, நூற்றி ஐம்பத்தொன்று பார் ரெண்டு என்ற ஏழு பிரிவின் கீழே, அதாவது உள்ள தாக்கிய ஒரு வழக்கு அவனை, அதுக்கப்புறம் ஆள்கடத்தல், கூட்டாக சேர்ந்து கொலை செய்கிற முயற்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல கொண்டே வச்சு அடித்து பண்ணுறாங்கல்ல, அப்போ அது உயிரெடுக்கும் முயற்சி அப்படிங்கிற இந்த இந்த செக்ஷன்லாம் ஒவ்வொன்றா போட்டு இப்போ இந்த மூணு பேரையும் உள்ளே தள்ளிட்டாங்க. லட்சுமி மேனனை தேடிக்கிட்டு இருக்கு காவல்துறை. இந்த அதிகார போதை இருக்குல்ல, இது எல்லா மாநிலத்திலையும் இருக்குது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இப்போ கேரளாவில் இந்த மாதிரி சம்பவம் மிகப்பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. ஏற்கனவே வந்து கேரள சினிமா வந்து அந்தரங்க லீலைகளில் சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதில் வந்து மம்முட்டியெல்லாம் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அங்கே இருக்கிற அந்த திரைத்துறை சங்கம் கூட வந்து சில பேரை களை எடுத்தாங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் களை எடுத்தாங்க. இப்போ இந்த lakshmi menon வந்து கேரளாவுலேயும் அவங்க வந்து ஒரு நடிகைன்னு பதிவு செஞ்சுருக்காங்க. இங்கே சென்னையில் தமிழ்நாடு நடிகைன்னு ஒரு இடத்துல பதிவு செஞ்சுருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு இடத்துலையும் பதிவு செஞ்சு இப்போ தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் பேசி கொண்டிருக்கிற இந்த சூழலில் வந்து கேரளா திருவனந்தபுரம் உயர்நீதிமன்றத்தில் வந்து முன்ஜாமீன் கேட்டிருக்கிறாங்க. கேட்டது மட்டும் இல்லை, அந்த முன்ஜாமீனில் எழுதப்பட்டிருக்கிற விஷயங்கள் என்னென்னா, எனக்கும் இந்த தாக்குதல் சம்பவத்தை சம்பவத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை.
அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டை எழுதி இப்போ உயர்நீதிமன்றத்தில் பிணைக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க வழக்கறிஞர்கள். இதுக்கிடையில் இப்போ அந்த அடிபட்ட அந்த ஐடி ஊழியர் வந்து திருவனந்தபுரத்தில் ஒரு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். இப்படி போய் கொண்டு இருக்கிற போது கேரள திரைப்பட சம்மேளனம் வந்து இதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது, அது தனிப்பட்ட ரீதியில் நடந்த விடயங்கள் என்று அவங்க கையை விரிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டு அரசியலில் பொறுத்தவரை ஒரு நடிகையோ ஒரு நடிகரோ இது போன்ற சம்பவங்களை ஈடுபட்டால் உடனடியாக அமைச்சர்களுக்கு தகவல் போகும். அமைச்சர்கள் நேராக ஐஜிக்கு பேசுவார், உடனே அதை வந்து கைது பண்ணாமல் அப்படி ஜில்ஜா அல்ஜா குல்ஜா வேலையெல்லாம் பண்ணி மூடி மறைச்சிருவாங்க. கேரளாவில் அப்படி பண்ண முடியாது. அங்கே நடக்கிறது கம்யூனிஸ்ட் ஆட்சி. அங்கே வந்து இந்த மாதிரி விஷயமெல்லாம் பினராயி விஜயன் போன்ற மாபெரும் ஆளுமைகள் இருக்கிறதுனால அதை வந்து சாதாரணமாக கடந்து போயிட மாட்டாங்க. நம்ம கூட பார்த்தோம், வேடன் என்கிற அற்புத பேராற்றல் மிகுந்த ஒரு விடுதலை கடலை எளிய மக்களிடம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறவர் மீதே பாலியல் குற்றச்சாட்டுகளை சொல்லி அப்பட்டமாக வந்து பழி வாங்கணும்னு சொல்லி பேசி அவரை வந்து தலைமறைவாக வச்சு இது இவ்வளவு கொடுமைகள்லாம் அங்கே வந்து காவல்துறை செய்ததை நாம் பார்க்கிறோம்.
ம். ம்.
காவல்துறை மட்டும் இல்லை, காவல்துறையில் இருக்கிற ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த வேலையை தொடர்ச்சியாக செஞ்சாங்க. இப்போ lakshmi menon விவகாரத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், காவல்துறை வந்து இப்போ வலைவீசி தேடினாலும் கூட lakshmi menon தமிழ்நாட்டுக்குள், குறிப்பாக சென்னைக்குள் தான் பதுங்கியிருப்பதாகவும் ஒரு தகவல் இருக்குது. இப்போ சென்னை போலீஸுக்கும் தகவல் கொடுத்துருக்குறாங்க. இருக்கிற இடம் தெரிஞ்சால் உடனடியாக கேரள அரசுக்கு தகவல் தெரியப்படுத்த வேண்டும் என்கிற தகவலையும் அவங்க உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. எது எப்படியோ ஏற்கனவே மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த சூழலில் நிச்சயமாக lakshmi menon விரைவில் கைது செய்ய இருக்கிறார். சென்னையில் வச்சு கைது பண்ணிடுவாங்கங்கிற பெருத்த நம்பிக்கை நமக்கு இருக்குது. யார் தவறு செய்தாலும் அது தவறு தான். மதுபோதையில் வந்து பெத்த ஆத்தாப்பெண் தெரியாமல் எல்லாம் இருக்க முடியாது. ஆக இந்த தாக்குதல் ஒரு கொடூர தாக்குதல் என்று கேரள பத்திரிகைகளும் ஊடகங்களும் பெரிதாக்கி இருக்கிறது. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்கும் என்று.
நேயர்களுக்காக டீட்டெயிலாக நிறைய சொன்னீங்க ஐயா, நன்றி.
நன்றி.